சரியா பிறந்திருக்கான், சந்தேகமே வேண்டாம், எல்லா பிராணும் பண்ணுவான். இந்த பாத்திமா பாபுன்னு டிவியில ஒரு பிள்ளை ரொம்ப அழகா இருந்து நல்ல பிள்ளை, சண்டாளப்ப நிர்வாணமா ஓட விட்டான மவுண்ட் ரோட்ல இவன். அப்புறம் வந்து சொல்றான், பெண்களை எல்லாம் அவர் அரசாங்கம் பாதுகாக்குமா, எங்க இருந்து பாதுகாக்கும்? அதுக்கு ஒரு பையன் சொன்னான், இப்ப முடியாதுன்னு நினைச்சு அதனால சொன்னான். அது திருநெல்வேலிக்கார பயில வெறும் வாங்கா போயிடுவோம். நான் என்ன பண்ணேன், ஜெயலலிதாவுக்கு பாரத ரத்னா கொடுக்கணும் எவனோ ஒருத்தன் கோரிக்கை வச்சுட்டான் தெரியுமா பார்லிமெண்ட்ல. எங்க ஊர்ல ஒரு காலையில வந்து, அண்ணாச்சி இந்த பாரத ரத்னால ஒரு அஞ்சா இருந்தா எனக்கு ஒண்ணு வாங்கி கொடுங்களேன், நான் நாய் போட்டு யோசிக்க மாட்டேங்கிறாங்க. யோசிக்கிறது இப்ப ரெண்டு நாளா தினகரன் படத்தை பத்தில விஜய் ரசிகர் கொந்தளித்து எழுந்து விட்டார்கள். இந்த தினகரன் அவன் உலகமாக அப்புறாடு அவன் தானே இந்த பயில தானே தயாரிச்சுக்கிறான். என்ன கேங்க, கனிமொழி கைதாயிட்டா, ராஜா கைதாயிட்டான், அந்த ரெண்டு பேரும் கைதாதானா? இவங்களோட அதிக அயோக்கியத்தனம் பண்ணது தயாநிதிமான எப்படி தப்பு தான் தெரியுமா? ரெண்டு பேரும் பிராமண பிள்ளை கட்டியிருக்கான். இந்தியாவுல பெரிய பதவியில் இருக்க முறை பிராமணன் காப்பாத்தான். அன்னைக்கு கிழவன் கூட ரைட் சகோதரர் தானே விமானத்தை கண்டுபிடிச்சாங்க. இவனு ராங் சகோதரர் விமானத்தை பறக்க விட்டானுல. பிஜேபி ஆட்சி வந்தோடனே மோடி கூட்டு மிரட்டிட்டான். அந்த கம்பெனிக்காரன் மோடிக்கு வேண்டிய கம்பெனி திருப்பி கொடுத்தானுல. அவனுக்கு வந்து கிழவர்கிட்ட உட்கார்ந்து பத்து மைக்க பிடிச்சிக்கிட்டு என்ன ஆட்சி இது என்ன தெரியுமா, எப்படியா தாத்தா வந்துட்டா திரும்ப வண்டியை ஓட்டிடலாம். ஐயா கொன்னுருங்க, நான் கொன்னுங்கன்னு சொல்லி புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு பட்டன் அமுத்துறீங்களா, ஒவ்வொரு பட்டனும் அமுத்தும் போது கருணாநிதி வீட்லயும் ஜெயலலிதா வீட்லயும் இடி விழணும், அப்படி அமுக்கணும். சாதாரண ஓட்டுல எல்லாம் டாக்டர் ஜெயிச்சா நமக்கு மரியாதை கிடையாது. இந்த ஊர்ல இருக்க நம்ம தோழர்கள், தேமுதிக தோழர்களுக்கு சொன்னேன், கம்யூனிஸ்ட் தோழர்களுக்கு சொன்னேன், மதிமுக தோழர்களுக்கு சொன்னேன், தமாக தோழருக்கு சொன்னேன், கொஞ்சம் ஓட்டுல ஜெயிக்கப்படாது. காலையில என்ன செய்தி வரணும், மக்கள் நல கூட்டணி முன்னணியில் இருக்குன்னு வரணும். இந்த தடவை வெறி கொண்டு வேலை பாருங்க, வெறி கொண்டு. இது வேற வழியே இல்லை. என்ன பேயை கொல்லவா பிசாச கொல்லவான்னு தெரிய மாட்டேக்க. இது பேயா இருந்தா பிசாசா இருக்க. நான் என்ன கேங்க?